போறீங்க? எங்கே போறீங்க? ரெஸ்ட் ரூமில் விழுந்துடக்கூடாது, சரியா? யார் கூட விளக்க போறீங்க? அஃபீனுக்கு ஹெல்ப் பண்ணுவாளா? யாரும்மா அது? அஃபீன் யாரு? நம்ம நம்ம பிள்ளை சொல்லல. Good morning. அதுவா, அது மாட்டுறதுக்காக மாலிக் மாமா வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. சரி சொல்லு, குட் மார்னிங், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போ. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போ செல்லம். சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போங்க. சத்தமா சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அப்ப கூட்டு போகாதடி அப்படின்னு சொல்லு, அப்பதான் கூட்டு போவா. வரக்காத்துக்கு சொல்லல. எப்படி பல் விளக்குவ? எப்படி விளக்கு அடிச்செல்லாம்? சரி போங்க, விளக்கு போங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே அந்த 2 நாளும் சேர்த்து எடுத்த வீடியோ தான். ஏன்னா தனித்தனியாக அப்லோட் பண்ணவே முடியலை. நானும் இந்த 2 நாள் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடுவோம் அப்லோட் பண்ணிடுவோம் நினச்சிட்டே இருக்கேன். ஆனால் முடியவே இல்லை. சரி மொத்தமாக ஒரே வீடியோ எடிட் பண்ணி போட்டுடலான்னு சொல்லி தான் போட்டிருக்கேன். யாருக்காவது பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்துட்டு நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, சனிக்கிழமை வந்துட்டு சாம்பார் சாதம் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அன்றைக்கி என்னமோ சமைக்கிறதுக்கே கொஞ்சம் போரிங்காக இருக்கும்ல, அந்த மாதிரி டைமில் வந்துட்டு ஒன் பாட் ரைஸு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறது. நான் வந்துட்டு ஒரு ஸ்டாண்ட் கேட்டிருந்தேன். என் அண்ணனோட ஒய்ஃப் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டாண்ட் எனக்கு வந்துட்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க. அவங்க அக்கா வீட்டில் யூஸ் பண்ணிட்டு வச்சுருந்தாங்களா, அதை வந்துட்டு எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதை வந்துட்டு அண்ணன் வந்துட்டு செட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம வீட்டு கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் இருக்கா, அதனால் திங்ஸ் வைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி ரேக் வந்துட்டு வாங்கிக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதனால தான் அதை அண்ணன் வந்துட்டு ரெடி பண்ணுறதுக்குள்ளே அஃப்ரா குட்டி ஒரு வழியாக்கிட்டாங்க. மாமா மாமான்னு சொல்லிட்டு சும்மா பேசிக்கிட்டே இருப்பா. மாமா நான் பண்ணுறேன், மாமா நான் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணிகிட்டு இருங்கன்னு சொல்லிட்டு நான் இங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே நம்ம வந்துட்டு எங்கள் அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சாம்பார் சாதம் வந்துட்டு நான் எப்படி செய்வேன்னா, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, கொஞ்சமாக அரிசி. அரை கப்பு அரிசி எடுத்தேன்னா அரை கப் வந்துட்டு அந்த 2 பருப்புமே கலந்து எடுத்துக்கிடுவேன். பருப்போட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். சில பேர் கடலப்பருப்பு கூட போட்டுக்கிடுவாங்க. நான் பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அது மூணையும் களைஞ்சி வச்சாச்சு. ஒரு 4-5 டைம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இங்கிட்ட தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கிட்டு பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக சாம்பார் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறோமோ அது தகுந்த மாதிரி தக்காளி வெங்காயம் போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கிட்டு தண்ணி அளந்து வச்சுக்கலாம். நான் ஒரு உலக்கு எடுத்தனால 2.5 உலக்கு தண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் சாம்பார் சாதம் வந்துட்டு நெகிழமாக இருந்தால் நல்லா இருக்கும்ல, அதனால தான் கொஞ்சமாக புளி ஊற்றணும். இப்போ வந்துட்டு புளிப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கிறலாம். செக் பண்ணதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிட வேண்டியது தான்.
நம்ம ரேஷன் பருப்புன்றனால ஒரு 5-6 டைம் வாஷ் பண்ணிடணும். அது என்னவோ அதில் அப்படியே ஒரு மாதிரி முறை முறையாக வருது. பட் டேஸ்டெல்லாம் சூப்பராக தான் இருக்கும். அதனால் நான் வாஷ் பண்ணிடுவேன் நல்லா. இப்போ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணன் அவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட வந்துட்டு குக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சாப்பாடை ஒரு ஒரு விசில் விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா அப்பளமே சூப்பராக இருக்கும். நான் முட்டையை அவிச்சிருக்கேன். அவ்வளோதான். சாப்பிடும் போது அப்பளம் பொரித்து சாப்பிட்டுக்குருவோம். நல்லா கொதி வந்துருச்சா இப்போ வந்துட்டு குக்கரை மூடி வச்சிருவேன். அடுப்பை வந்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு விட்டுருவேன். அப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நான் சாம்பார் சாதம் செய்வேன். சில பேர் காய்கறி போட்டு செய்வாங்க. காய்கறி எல்லாம் சாம்பார் சாதத்தில் கொஞ்சம் கலண்டு போயிருமா, அதனால நான் போட மாட்டேன். இப்படி செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியில் நெய் ஊற்றி இறக்கிற வேண்டியதுதான். அண்ணன் வேலை செய்கிறாங்கல்ல, அதனால் நம்ம சர்பத் போட்டு கொடுக்கணும். ஊர்லேருந்து நன்னாரி வாங்கிட்டு வந்திருந்தது இருந்துச்சு. அப்படியே வந்துட்டு சர்பத்தும் போட்டு கொடுத்துட்டோன்னு வைங்களேன். கொஞ்சம் பிரிஸ்காக ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அதனால தான் போட்டோடனே பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அத்தாக்கும் கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டேன். நம்ம பிள்ளையும் நம்ம பார்த்துக்கணும்ல, அதனால தான். எனக்காம போட்டேன், உன் புருஷனுக்கு போட்டேன், அதில் எனக்கு கொஞ்சோண்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இல்லைண்ணே உங்களுக்காக தான் போட்டேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கேட்டுட்டு இருக்காங்க, எங்கே நான் என்ன சொல்கிறது போட்டு தரேன் போட்டு தரேன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இன்னைக்கு தான் உங்களுக்காக தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு இருந்தேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டு அடிச்சாச்சு. நான் ஃபஸ்ட்டு அண்ணன் வந்து ஹைட்டாக தான் அடித்தாங்க. வேணாண்ணே எனக்கு இந்த 3 மாதிரி மட்டும் செட் பண்ணி தாங்கன்னு சொல்லிட்டு ஹைட்டை கம்மி பண்ணிட்டு இந்த மாதிரி எனக்கு அடித்து கொடுத்தாங்க. அது மேலே நான் வந்துட்டு இந்த என்ன சொல்கிறது, இந்த ஐயோ வளருதே, நம்ம கண்ணாடி வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்ட் வாங்கி, ஐயோ மறுபடியும் தப்பாக சொல்கிறேன்ல, நம்ம வந்துட்டு மேலே மாட்டி வச்சுருக்கோம்ல, அந்த கிளாஸ்லாம் வச்சுருக்கோம்ல, அந்த ஸ்டாண்ட் மாதிரி இன்னொரு ஸ்டாண்ட் வாங்கியிருந்தேன். அதை யூஸ் பண்ணாமல் அப்படியே இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா அது மேலே வச்சுட்டு அதிலே கொஞ்சம் திங்ஸ் வச்சுட்டு எங்கிட்ட கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இங்கே கொச கொசன்னு இருந்த மாதிரி இருந்துச்சா, இந்த ஸ்டாண்ட் வச்சதுக்கப்புறமா இங்கிட்ட இருந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இங்கிட்டு வச்சாச்சு. நம்ம சேல்ஸ் பண்ணுறது, பேக்கிங் ஐட்டம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் நீட்டாக இருக்கும்ல கிச்சனு, அதனால தான். இங்கே வந்துட்டு அரிசி பக்கெட்டு, கொஞ்சம் கிராசரி வந்துட்டு இந்த பெரிய பக்கெட்டில் போட்டு வச்சுருக்கேன். இங்கிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் வேலை செய்கிறேன்ல, அந்த அந்த திங்ஸ் எல்லாம், கறி மசாலா, சத்து மாவு, அப்புறம் இந்த பேண்டேட் போடுறது அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் பால் அதெல்லாம் இல்லையா, அதனால் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவும் வந்துருச்சு. 50 ரூபா ஆஃபர் போட்டிருந்தாங்க ஸ்விக்கியில். சரி எதுக்கு அதை வேஸ்ட் பண்ணணும், நம்ம யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். நமக்கு பட்டரும் தேவையாக இருந்துச்சு, ப்ரௌனி ஆர்டரும் வந்துருந்துச்சு. அதனால் பட்டரு, பால், அப்புறம் வந்துட்டு மைதா மாவு, நாட்டு சக்கரை இதெல்லாம் தான் வாங்கியிருந்தேன். நிறைய பேர் வந்துட்டு கோதுமை மாவில் பண்ணுவீங்களா சிஸ்டர்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக பண்ணுவேன் சிஸ்டர். சில பேர் வந்துட்டு மைதா சாப்பிட மாட்டாங்கல்ல, அவங்களுக்காக கோதுமை மாவில் பண்ணி கொடுக்குறேன். அதுவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், டேஸ்ட்லாம் டிஃப்ரெண்ட் இருக்காது. இப்போ ஒரு சிஸ்டர் ஒரு 1 kg கேட்டிருந்தாங்களா, அவங்களுக்காக வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இவங்க பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மா கூட எல்கேஜியில் படித்தாங்க. அப்போல்லாம் ஆன்லைன் கிளாஸ் தானே.
அப்போ வந்துட்டு ஃபோன்லேயே தானே நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம அஃப்ரீன் அம்மாவை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஸ்கூல் சேஞ்ச் பண்ணிட்டேன். எல்கேஜி யூகேஜிக்கு அப்புறம் நான் ஸ்கூல் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஆனால் இன்னமும் நம்ம அஃப்ரீன் அம்மாவை ஞாபகம் வச்சுக்கிட்டு நான் அஃப்ரீனோட ஒன்றா படித்த பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க. அஃப்ரீனோட ஒன்றா படித்த ஆயிஷா அவங்க பேர், ஆயிஷாவோட அம்மா நான், எனக்கு ஒரு 1 kg brownie தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். 1 கிலோன்றனால 4 முட்டை, அது தகுந்த மாதிரி சாக்லேட்டு எல்லாமே எங்கிட்ட மெல்ட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த சாக்லேட் மெல்ட் பண்ணி ஆறுனாலே போதும், வேலை பாதி முடிஞ்சு போயிடும். பார்க்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே தோசை மேலே ப்ரெட்டு மேலெலாம் ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல. ஸ்வீட் பிடிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஊற்றி சாப்பிட பிடிக்கும், சப்பாத்தி மேலே அந்த மாதிரி. ஸ்வீட் பிடிக்காதவங்க அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பேட்டரும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம சாக்லேட் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல பட்டரில், அதையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவனில் எப்பயும் போல், ஓவனில் ஓடிஜியோ நம்ம வீட்டில் இருக்கிறது ஓடிஜி, அதை எப்பயும் போல் பேக் பண்ணி, என்னடா இது ஒரே உளருதுல, கரெக்டாக சொல்லிடுவோம். பேக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக நம்ம ப்ரௌனி ரெடி ஆயிரும். இப்போல்லாம் நிறைய பேர் வந்துட்டு நம்ம ப்ரௌனியை சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, வந்தோடனே காலி ஆயிருச்சு அப்படிலாம் மெசேஜ் பண்ணுறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் பார்த்தீங்கன்னா நிறையா மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் ஸ்டார்டிங்கில். நானும் சொல்லுவேன், நீங்கள் கொடுக்கும் போதே சொல்லி தான் கேட்பேன், உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்கிட்ட வாங்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். ப்ரௌனியில் மட்டும் நான் சொல்லுவேன், ஏன்னா அது நானாக பண்ணி கொடுக்குறது இல்லை. மசாலா பார்த்தீங்கன்னா அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது, அதனால எனக்கு அதில் அவ்வளோவா வந்துட்டு தப்பு வராதுன்னு ஒரு கான்ஃபிடென்ட். ஏன்னா நம்ம அம்மாவோட மசாலா இல்லை, அதனால இது நானே வந்துட்டு வீடியோ பார்த்து கற்றுக்கிட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணது தானே. அதனால நான் எப்பயுமே கொடுக்கும் போது கேட்பேன், சிஸ்டர் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் டைம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், ஏதாவது ஆட் பண்ணணும்னாலும் சொல்லுங்கள், இன்ஷால்லா வந்துட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு வந்துட்டு நல்ல ஃபீட்பேக் தான் கொடுத்துருக்காங்க மாஷா அல்லா. என்கிட்ட வாங்கினவங்களுக்கு தெரியும், சொல்கிறேன். அவ்வளோதான். ப்ரௌனியும் பார்த்தீங்கன்னா ஓடிஜியில் வச்சுட்டு அஃப்ரீனத்தா வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்காக சுண்டல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு நம்ம ப்ரௌனியை கட் பண்ண வேண்டியது தான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உன்னோட ஆர்டரும் இன்னொரு என்ன இன்னைக்கு இப்படியாவது இன்னொரு ஆர்டரும் வந்துருந்துச்சா, அதுக்காக வந்துட்டு இங்கிட்ட சாக்லேட் மெல்ட் பண்ணி வச்சுருந்தேன். இங்கிட்ட பேட்டரும் ரெடி பண்ணியாச்சு. ஓயாமல் உங்களுக்கு பேட்டரி ரெடி பண்ணுறதெல்லாம் போட்டால் போர் அடிக்கும்ல, அதனால போடலை. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. கிரிங்கிள் டாப் சூப்பராக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் இருக்கும்ல, அதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்ல. அதுதான் மோஸ்ட்லி நம்ம வீட்டில் டேஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அத்தாவும் அஃப்ரீனும் தான். ரெண்டு பேரும் இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரௌனியோட என்ன சொல்கிற லவ்வர்ஸ் ஆகிட்டாங்க. நான் செஞ்சாலே அஃப்ரீன் அத்தா ஒரு பீஸ் எடுத்து வச்சிருன்னு சொல்லுவாங்க. நான் வீடியோ எடுக்கிறதுக்காகவும் ஒரு பீஸ் எடுத்து யூஸ் பண்ணுவேன்னா அதை அப்படியே பேக் பண்ண மாட்டேன், வச்சிருவேன். நாங்கள் என்ன வீட்டு யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த ப்ரௌனியை பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு நானே தான் போய் வந்துட்டு கொடுத்துட்டு வந்தேன் அந்த சிஸ்டர் கிட்ட. ஐசோஸில் தான் உங்கள் வீடா, முட்டை மிட்டாய் கடை இங்கே இருந்துச்சு, வீரர்கிட்ட காமிச்சிட்டு இருந்தேன், இதுதான் போல் ஃபேமஸான முட்டை மிட்டாய் கடை போலங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அங்கே பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மாவோட ஃப்ரெண்டு அஃப்ரா குட்டியோட ஃபேனாக அவங்க கூட ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க தான் நம்மக்கிட்ட ப்ரௌனி வாங்கியிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ. காலையில் வெள்ளனே வந்துட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம தம்பி வீட்டில், ஐயோ நம்ம தம்பிக்கு நம்ம வீட்டில் விருந்து, கசின் பிரதருக்கு மேரேஜ் ஆச்சுல்ல, அவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி நம்ம வீட்டில் விருந்து. எல்லாருக்குமே சொல்லி சின்னம்மா பெரியம்மா எல்லாருமே கூப்பிட்டுருந்தாங்க அம்மா. அதனால் காலையிலே வெள்ளனே எந்திரிச்சாச்சு. ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு மிஷினில் துணியை போட்டுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி மாதிரி வச்சுட்டு பூரி சுட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்பயும் போல தான் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சிக்கன் குழம்பு எப்படி வைப்பீங்க சிஸ்டர், கொஞ்சம் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. நம்ம யூஸ் பண்ணுறோம்ல அந்த மசாலால இப்படி தான் சிஸ்டர் நான் சிக்கன் குழம்பும் வைப்பேன். ஆல்ரெடி நான் நிறையா டைம் போட்டுட்டேன். திருப்பி திருப்பி போட்டால் வந்துட்டு கடுப்பாயிடுவாங்கல்ல, அதனால் நான் சட்டுன்னு சொல்லிடுறேன். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. ஹாஃப் கேஜி சிக்கனாக இருந்தால் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு கண்ணாடி மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்புறம் 3 பச்சை மிளகா 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் பொடி, மிளகா பொடி, நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு கறி மசாலா போட்டால் போதும். நீங்கள் பெரட்டின மாதிரி வைக்கிறீங்கன்னா அந்த அளவே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தண்ணியாக குழம்பு வேணும்னா அது தகுந்த மாதிரி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்துட்டு இடியாப்பத்துக்கெலாம் தண்ணியாக வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தால் அது தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பெரட்டின மாதிரினா ஒரு ஸ்பூனே போதும். ரசத்துக்கு சாம்பாருக்கெலாம் சில பேர் வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் அப்படியே பெரட்டின மாதிரி வச்சிங்கன்னா சிக்கன்லேயே தண்ணி விடும்ல, அதுவே கரெக்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நான் கிரேவியாக தான் வச்சுருந்தேன். ஏன்னா பூரிக்காக கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றணும்னு சொல்லிட்டு தேங்காய் பாலும் எங்கள் மச்சி எடுத்து கொடுத்துருந்தாங்க. அண்ணன் மச்சி எல்லாரும் காலையிலே வந்துட்டாங்க. பூரிக்கும் மாவும் அவங்களே பிசைஞ்சு கொடுத்துட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து வேலை பார்க்குறதுல இது ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஆளாளுக்கு ஒரு வேலையை பிரிச்சுக்கிருவோம்ல. என்னன்னு தெரியல, எனக்கு ஃபுல்லாக ஒரு மாதிரி நான் பேசும்போது என் வாய்ஸ் எப்படி சேஞ்ச் ஆகிற மாதிரி எனக்கே தோணுது. நான் கடகடன்னு எடிட் பண்ணி என் பாப்பா தூங்குறதோட பேசிடலாம்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறனாலே என்னன்னு தெரியலை. அப்படி இந்த இடத்துல வந்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே வருவோம், எப்படியாவது இன்னைக்குள்ளே எடிட் பண்ணி போட்டுருன்னு சொல்லிட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த நெய் பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டில் விற்றுட்டு வருவாங்கல்ல, அவங்கக்கிட்ட வாங்கினது. ஆனால் பாப்பாக்கெலாம் கொடுக்கக்கூடாது, கண்டிப்பாக இதில் ஏதாவது மிக்ஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா 100 ரூபாய் தான் இந்த நெய். மிக்ஸ் பண்ணாமல் கொடுப்பாங்க. இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும்ல. கடையில் வாங்குறதுல மட்டும் என்னமோ மிக்ஸ் பண்ணாமலாம் இருக்காங்கன்னா நமக்கு தெரியாது. இருந்தாலும் இது ரொம்ப கம்மியாக இருக்கிறனால கொஞ்சம் பயமாக இருக்கும்ல. அதனால இது சாப்பாட்டுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறலாம். எங்கள் அம்மாலாம் ஊரில் வந்துட்டு கரெக்டாக அந்த ஆடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு நெய் செய்வாங்க. அதுதான் சுத்தமான நெய். அது ஸ்பூன் அந்த ஆடையை எடுத்து வைப்பாங்களா, அது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து சும்மா ஸ்பூனை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணாலே அழகாக வெண்ணெய் வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த பால். இங்கெல்லாம் எங்கே அப்படி சுத்தமான பாலே கிடைக்கிறது இல்லை. நம்ம மாட்டுப்பாலுன்னு வாங்கினாலும் அதுவும் தண்ணியாக தான் இருக்குது. பசு மாட்டுப்பால் மாட்டுப்பாலுன்னு அதுக்கு ஃபஸ்ட்டு நான் சொல்லும் போது கிண்டல் பண்ணியிருக்காங்க நிறைய பேர், அதனால சொல்கிறேன். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா கையோட கையாக ஸ்வீட் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஸ்வீட் தான் செஞ்சுட்டு இருந்தேன். கேசரி தான் ஆல்ரெடி இதோட ரெசிபி போட்டிருக்கிறதுனால அப்படியே பேசிகிட்டு இருந்தேன். ரவையை நல்லா நெய்யில் வறுத்துட்டு 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் ஸ்வீட்டை வந்துட்டு நல்லா இன்னமும் ஸ்வீட் ஆகும்ல, அதனால தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கேசரியில் என்னென்னா நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னு வைங்களேன் கட்டி விழுந்துரும். அது ஒன்று. ஆனால் சீக்கிரமாக செய்கிற ஸ்வீட் பார்த்தீங்கன்னா இதுதான். செலவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இல்லை. அதனால வந்துட்டு மோஸ்ட்லி கேசரி தான் இந்த function நான் ரெடி பண்ணிக்கிறது. இதில் கடைசியில் மில்க் மேட் ஊற்றணும்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் ரிச்சாக மாறிடும் ஸ்வீட்டே, டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். நாகா ரவை வாங்கிக்கோங்க. இந்த ரவை அவ்வளோவா நல்லா இல்லை, ஆனால் ஸ்வீட் நல்லா தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி உப்பி வரும்ல ரவை, அந்த மாதிரி இதில் ரவை வந்துட்டு உப்பி வரல. இப்போ 1/2 கிலோ ரவைனா 1 கிலோ சர்க்கரை நான் ஆட் பண்ணிக்கிருவேன். எனக்கு அது கரெக்டாக இருக்குமா, அதனால தான். கடைசியில் கொஞ்சம் மில்க் மேடும் ஊற்றுவேன். நெய்யும் பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது, தேவைக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஸ்வீட்லலாம் கொஞ்சம் நெய் அதிகமாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்பவும் அதிகமாக இல்லாமல் ரொம்பவும் கம்மியாக இல்லாமல் கரெக்டாக ஊற்றிக்கிடலாம். ஏன்னா திகட்டிரும்ல, அதனால தான் 2 ஏலக்காய் போட்டிருக்கேன், சொல்ல மறந்து போயிட்டேன். அவ்வளோதான். இதில் வந்துட்டு அன்னாச்சி பழம் கூட ஊற்றுவாங்க, அன்னாச்சி பழம் எசன்ஸ் ஊற்றுவாங்க, அரைச்சி கூட ஊற்றுவாங்க. தேங்காய் பாலில் தண்ணி ஊற்றுவோம்ல, அதுக்கு பதிலாக தேங்காய் பால் மட்டும் ஊற்றி கூட செய்வாங்க. கேசரிலே நிறையா வெரைட்டி இருக்குது. நமக்கு எது குயிக்காக முடியுதோ அதை தான் நம்ம செய்ய முடியும்ல. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வேலை இருக்குது, அதனால தான். இங்கிட்ட என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா, அந்த குட்டி கடை எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடையில் தான் வாங்கினேன் சிஸ்டர். அதுவும் அம்மா தான் வாங்கி தருவாங்க. மோஸ்ட்லி நான் என்னோடய வீட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் அம்மா தான் எனக்கு வாங்கி கொடுத்தது. ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது கேட்டிருந்தாங்க, நீங்கள் இவ்வளோ கம்மி சேலரியில் எப்படி இவ்வளோ திங்ஸ் எல்லாம் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அப்போவே நான் சொல்லியிருந்தேன், மோஸ்ட்லி என்கிட்ட இருக்க எல்லா திங்ஸுமே ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அது எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது தான். கட்டில் எல்லாமே. அவங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்துட்டு நம்ம பொய் சொல்கிற மாதிரி கேட்பாங்கள்ல, அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க, இவ்வளோண்டு சேலரியில் எப்படி இவ்வளோ திங்ஸ் வாங்க முடியும்னு. என் அம்மா தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நாங்களாக வாங்கிக்கிறோம். இந்த 2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நாங்களாவே எங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா தான் எனக்கு வாங்கி தருவாங்க. இப்போ ஆனால் அம்மா வாங்கி கொடுக்கறத விட நம்மளே வாங்கி நம்ம வீட்டில் வச்சுருக்கோம்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பியாக இருக்கும். சின்னதாக வாங்கினா கூட அவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கும். அதில் வந்து அஃப்ரீனத்தா வந்துட்டு எல்லாமே அவங்களே இப்போ எனக்கு வாங்கி தரனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுறது தான் காரணம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பருப்பையும் வேக வச்சுட்டேன் குக்கரில். நம்ம வீட்டில் சின்ன குக்கர் தான் இருக்கா, அதனால் அம்மா வீட்டிலேருந்து வரும்போதே பெரிய குக்கர் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். பருப்பில் வந்துட்டு தால்ச்சா தான் செய்ய போகிறோமா, அதுக்கு இந்த மாதிரி கொழுப்பெல்லாம் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்னம்மா எல்லாருமே வந்துட்டாங்க. ஹாலில் உட்காந்து ஆளாளுக்கு ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு நம்ம சின்ன அடுப்பில் என்ன வேலை செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். பெரிய அடுப்பு வந்துட்டு ஆன் பண்ணதுக்கப்புறமா எங்கள் சின்னம்மாவும் எங்கள் அண்ணனுமே பார்த்துக்கிட்டாங்க சமையலை. இன்னொரு சின்னம்மா பார்த்தீங்கன்னா அந்த கட் பண்ணுறது, வாஷ் பண்ணுறது அந்த மாதிரி எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. பொண்ணு பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்பிட மாட்டாங்களா, அவங்களுக்காக மட்டன் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். சிக்கனும் வாங்கியிருந்தோம்.
இதை வந்துட்டு வாஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சின்னம்மா தான் வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு எங்கள் அம்மாவோட தங்கச்சி அவங்க. அவங்க பாவம் வந்ததுலேருந்து பாத்திரம் கழுவியே எங்கள் சின்னம்மா டயர்ட் ஆகிட்டாங்க. இன்னொரு சின்னம்மா குக் பண்ணாங்க. ஒரு மாதிரி நல்லா இருக்குல்ல, ஷேர் பண்ணிக்கிட்டா என்ன சொல்கிறது, ஜாயிண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம நார்மலாக இருக்கிறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையாக ஷேர் பண்ணிக்கிடுவோம்ல, அந்த மாதிரி. இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நான் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். மச்சி பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒழுங்கா எடு என்னைய, தேவையில்லாமல் என்னை எடுத்துடாத, நான் வந்துட்டு கெட்டப்பில் இல்லை, ஏன்னா நாங்கள் நைட்டியில் பெண்ணாக உணர்ந்துருந்தோமா, அதனால தான். இல்லைன்னா மச்சிலாம் வீடியோ எடுத்தால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. மோஸ்ட்லி பிடிக்கிறவங்களை மட்டும்தான் என் வீடியோவில் நான் காமிப்பேன். அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நான் காமிக்கவே மாட்டேன். தம்பியும் வந்துட்டா, அவனுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு பூரியும் நாஸ்டா வச்சு கொடுத்துட்டு இங்கிட்ட வந்துட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா கிண்டி விட்டுட்டு இருந்தாங்க. அஃப்ரீனா தான் வந்துட்டு வேலைக்கு போயிருந்தாங்க. இப்போ வந்துடுவாங்க கொஞ்சம் நேரத்தில். மதியானத்துக்கு மேலே அவங்க வேலைக்கு போகலை. சாம்பார் சூப்பராக இருந்துச்சு. சாம்பார்னு சொல்லக்கூடாது, தால்ச்சா. தால்ச்சா சூப்பராக இருந்துச்சு. கடைசியில் தான் அந்த கொழுப்பு மாங்காயெல்லாம் போட்டுட்டு செம்மையாக இருந்துச்சு. பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா அந்த நெய் சோறு, தால்ச்சா, சிக்கன் அப்படியே பெரட்டினாப்புல வைப்பாங்கல்ல, அது. அதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் கல்யாணத்துக்கு கொடுப்பாங்க. எங்கள் ராதா பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்குலாம் குக் பண்ணுவாங்களா, அதெல்லாம் அவங்க இல்லை, மவுத் ஆயிட்டாங்க. இருந்தாலும் அவங்கள நான் மிஸ் பண்ணுவேன். எங்கள் அத்தம்மா இருக்காங்க, ஆனால் எங்கள் ராதா இல்லை. அஃப்ரீன் அம்மா பிறந்தப்போ அவங்களுக்கு வந்துட்டு த்ரோட் கேன்சர் வந்துச்சா, அப்படியே 6 மாதத்துலேயே மவுத் ஆயிட்டாங்க. அவ்வளோதான். இப்போ அவங்க இறந்து போய் 9 இயர்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நெய் சோறு வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். நெய் சோறுக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெய் நெய் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிருந்தோம். தேங்காய் பால்லாம் எடுத்து செய்ய முடியாதா, நிறைய பேர் இருக்கிறதுனால நிறைய தேங்காய் உடைக்கணும். அதனால நெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு தயிர் சாப்பாடில் ஊற்றினோம்னா சாஃப்டாக இருக்கும். அதுதான் இங்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்கிட்டு நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா மிளகு கறி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நல்லா காரமாக சுருக்குன்னு வைப்போம்ல, அந்த மிளகு கறி தான் இங்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். மட்டனையும் நல்லா குக்கரில் வேக வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. வெறும் தேங்காய் சாதத்துலேயே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம் போல், அந்த மாதிரி இருந்துச்சு. நான் வச்சனால சொல்லலை, நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு எல்லா சாப்பாடுமே அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்துருந்துச்சு. சாப்பாடு மேலே டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக முந்திரியெல்லாம் வறுத்து போட்டிருந்தாங்க. நல்லா இருக்குல்ல பார்க்கும் போதே. அவ்வளோதான். இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக போச்சு. எல்லாரும் வந்ததுக்கப்புறமா சாப்பாடு போட்டுட்டு நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ கூட நான் அப்பப்போ அந்த க்ளீன் பண்ணுற ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்னா எல்லாரும் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நீ எப்படி க்ளீன் பண்ணாலும் நாங்கள் இருக்கிற வரைக்கும் உன் வீடு கலைஞ்சிட்டே தான் இருக்கும், எல்லாரும் போனதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாரும் என்ன அது அந்த ஒரு விஷயத்துல கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்களா, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக போச்சு. ச்சே மாட்டிக்கிட்டோமே, அவங்க பார்க்காதப்ப தான் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் என்னையவே எல்லாரும் நோட் பண்ணிட்டு இருந்தாங்க. மேடம் தான் என் தங்கச்சி. இன்னைக்கு பாப்பா பிறந்துருச்சு அவங்களுக்கு, அல்ஹம்துலில்லா. பையன் பிறந்திருக்கான். எல்லாருமே அவளுக்காக துவா பண்ணிக்கோங்க. நல்ல வேளை இந்த வாரம் வைக்கலான்னு இருந்தோம். இந்த வாரம் வச்சிருந்தோம்னா அவ வந்திருக்க முடியாது. நேற்று அட்மிட் பண்ணாங்க அவளை. நேற்று நைட்டு வந்துட்டு பாப்பா பிறந்துட்டாங்க, அல்ஹம்துலில்லா. மாஷால்லா பாப்பாவும் க்யூட்டாக இருந்தார். ஃபஸ்ட்டு பையன் எங்கள் வீட்டில்.
ரொம்ப நாள் கழிச்சு பையனா அவன் தான் பிறந்திருக்காரு. போய் பார்க்கணும் மத்தியானத்துக்கு மேலே. அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரௌனி ஆர்டர் வந்துருச்சா, கையோட கையாக செம்ம டயர்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நமக்கு வர ஆர்டர் வந்துட்டு நம்ம ஸ்கிப் பண்ணக்கூடாதுல்ல, அதனால அவங்களுக்காக தான் ரெடி பண்ணியிருந்தேன். அவசரமாக செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருந்துச்சு. எனக்கு பிடிச்சது அந்த கிரிங்கிள் டாப் தான். ஃபஸ்ட்டு பீஸ் யாருக்குன்னா நம்ம அஃப்ரீன் அத்தாக்கும் அஃப்ரீன் அம்மாக்கும் தான். ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. என்னன்னு தெரியல, ஒரு ப்ரௌனி கிரேஸ் ஆயிடுச்சு வர வர. இதெல்லாம் பேக் பண்ணிட்டோன்னு வைங்களேன், வேலை முடிஞ்சிருமா. அப்புறம் இன்னொரு கப் கேக் வேற இருந்துச்சு, அதையும் செய்யணும். அது வந்துட்டு என்னோட கசின் தான் கேட்டிருந்தா, அவள் பையனுக்கு வந்துட்டு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்காக. நான் கப் கேக்லாம் செஞ்சதில்லை உண்மையாக சொல்ல போனால். ப்ரௌனி மிக்சர்லேயே அப்படியே செஞ்சு தாங்க மச்சி, எங்கள் மாமா பொண்ணு தான், செஞ்சு தாங்க மச்சின்னு சொல்லி கேட்டிருந்தா. அதனால் அவளுக்கு ரெடி பண்ணணும். எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா ப்ரௌனி. மிச்சம் இருந்துச்சு. ஒருத்தர் வந்துட்டு 200 ரூபாய்க்கு இவ்வளோ கேட்டாங்க, 150 ருபீஸ்க்கு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு மீத ப்ரௌனி இருக்கும்ல, அது வந்துட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டோம், அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா அந்த கப் கேக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஹாஃப் கேஜி ப்ரௌனி என்ன சொல்கிறது, ஹாஃப் கேஜிக்கு நான் மிக்ஸ் பண்ணுவேன்ல, அந்த அளவு தான் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்ம வீட்டில் அந்த கப் கேக் மோல்டெல்லாம் இல்லையா, இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டு இருந்துச்சு. அதுலேயே அப்படியே சாக்லேட், மில்க் சாக்லேட் இருக்கும்ல, அதை அப்படியே ஃபில் பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா நம்ம ரிலேட்டிவ்க்கு தானே, நம்ம செஞ்சு கொடுத்தாலும் அவளை பொறுத்த வரைக்கும் எதுவும் சொல்ல மாட்டா. அதனால ஃபஸ்ட்டு அவளை வச்சு ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். அல்ஹம்துலில்லாஹ் உன் பையன் வந்துட்டு போனோடனே வந்தோடனே சாப்பிட்டான் மச்சி. ரெண்டு ப்ரௌனியை நான் தான் பிடுங்கி வச்சிருக்கேன் மச்சி, நாளைக்கு ஸ்கூல் கொடுத்து விடுன்னு சொல்லும் போது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. நம்ம ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணும்போது ரிசல்ட் நல்லா வரும்போது நல்லா இருக்கும்ல, அந்த மாதிரி தான் நிறைய சாக்கோ சிப்ஸ் போட்டுட்டு செஞ்சு கொடுத்தேன். ஏன்னா குட்டி பாப்பா தானே அவன், அதனால தான். அவ்வளோதான். இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு எனக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது எடிட் பண்ணுறதுக்குள்ளே நான் கடகடன்னு பேசிக்கிட்டு இருந்தேன், அதனால் அங்கங்கே வாய்ஸ் ஓவர் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். யாருக்காச்சும் ப்ரௌனி, கறி மசாலா, சத்து மாவு வேணால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சத்து மாவு அரைச்சி அதுக்குள்ளே காலி ஆயிடுச்சு. இன்றைக்கி மறுபடியும் வந்துட்டு சத்து மாவு வாங்கி அரைக்கணும். அவ்வளோதான். நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறேன்னு உங்களுக்கு நான் வந்துட்டு ஃப்ராங்காக சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்படி தான் குளறிக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரியலை. யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரௌனியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்க எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுமே உண்மையாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு மாதிரி சாக்லேட் உள்ள ஃபில்லிங் பண்ணுவோம், அதோட டேஸ்ட் வந்துட்டு அதுக்கு என்ன சொல்கிறது, நம்ம நார்மல் ப்ரௌனியை விட கொஞ்சம் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் நாட்டு சக்கரை மட்டும்தான் யூஸ் பண்ணேன். நம்ம ஒயிட் சுகர் வந்துட்டு இதில் யூஸ் பண்ணலை. ஏன்னா வந்துட்டு நம்ம நடுவில் நடுவில் சாக்லேட் வைக்கிறோம்ல, ரொம்ப திகட்டிருன்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு அந்த என்ன சொல்கிறது, இந்த லாவா கேக் இருக்கும்ல, அதே மாதிரி தான் இருந்துச்சு. உள்ள மெல்டட் சாக்லேட் வச்சோன்னு வைங்க, பக்காவாக லாவா கேக்காக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் மெல்டட் சாக்லேட் வந்துட்டு எவ்வளோ ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.